Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு, அதாவது செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இன்னைக்கு ஜூன் இருபத்தி நாலாம் தேதி மண்டே தொடங்கி இருக்கு. நிறைய காலேஜில் செகண்ட் கவுன்சிலிங் இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்கில் ஏதாவது கோர்ஸில் சீட்டு ஃபுல்லாகாமல் இருந்தால் அந்த கோர்ஸுக்கு மட்டும் அதில் எத்தனை சீக்கண்ட் சீட் வேக்கன்சி இருக்கோ அதுக்கு மட்டும் second council second round counselling நடக்கும். அதுக்கான கவுன்சிலிங் தான் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இருபத்தி நாலு ஜூன்ல ஆரம்பிச்சு இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும், இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஜூன் ஆறு நாள் வந்து செகண்ட் கவுண்ட் ரவுண்டு கவுன்சிலிங் நடக்கும். ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து எந்த டேட்ல எந்த கோர்ஸுக்கு நடக்குது அப்படிங்கிறது நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கை பற்றி அந்தந்த காலேஜ் வந்து அவங்களுடைய வெப்சைட்ல போட்ட மாதிரியே போடுவாங்களா அப்படின்னா மேக்ஸிமம் சில காலேஜஸ் அப்படி போடுவாங்க. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே கூட செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வந்து எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நடக்கும், என்ன கோர்ஸுக்கு என்ன டைம் அப்படிங்கிறது எல்லாமே சில காலேஜஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து அத்தனை காலேஜும் அவங்க வெப்சைட்ல கண்டிப்பாக போடுவாங்க அப்படின்னாலும் சொல்லவே முடியாது. ஸோ நிறைய காலேஜஸ் என்ன பண்றாங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்றாங்க, பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறாங்க. ஸோ இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஜூன் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் தொடங்குது. ஸோ இந்தந்த கோர்ஸுக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து விளம்பரம் கொடுத்துட்றாங்க. அதை பார்த்துட்டு நம்ம காலேஜுக்கு வந்து நம்ம போனோம்னாலும் ஓகே, அல்லது அந்த கவுன்சிலிங் கலந்துக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் வந்த மாதிரியே மெசேஜோ அல்லது காலோ அல்லது வந்து இமெயிலோ வரும். அதை பார்த்து தான் போக முடியும். நம்ம விளம்பரத்தை பார்த்துட்டு எல்லாருமே நீங்கள் போனீங்கனாலும் அதில் அட்டன் பண்ண முடியாது. அதுக்கும் ரேங்க் ரேங்க் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் எந்த ரேங்க் வரைக்கும் ஒரு கோர்ஸுக்கு முடிஞ்சிருக்கோ அதுக்கு அடுத்த ரேங்க்லேருந்து தான் கூப்பிடுவாங்க. அதுவும் வந்து எந்த ரேங்க் எண்டு வரைக்கும் கூப்பிடணுங்கிறத டிசைட் பண்ணிட்டு தான் கூப்பிடுவாங்க. அதுவும் எவ்வளோ சீட்டு வேகன்சி கம்மி இருக்கோன்னு பார்த்து தான். வேகன்சி கம்மியாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைவாக தான் மாணவர்களை கூப்பிடுவாங்க. அதனால செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கான டேட் வந்து கவுன்சிலிங்க்கு எலிஜிபிளாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை அந்தந்த காலேஜ் கூப்பிட்டா தான் நமக்கு தெரியும். எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அவங்க கூப்பிட்டா தான் தெரியும். அல்லது சில காலேஜ் வந்து வெப்சைட்ல போட்டிருப்பாங்க, நிறைய காலேஜ் வந்து பேப்பர்ல விளம்பரமும் கொடுக்குறாங்க. ஸோ அது மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால வெப்சைட்ல போய் பார்த்து சில காலேஜ் போட்டிருக்கலாம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் யாருக்கெல்லாம் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்திருக்கோ அவங்க ஹோப்ஃபுல்லாக நம்பிக்கையோடு போய் அட்டன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்ல நான் அட்டன் பண்ண முடியல, பர்சனல் ரீசன், இப்போ அதனால இப்போ வந்து நான் போய் அட்டன் பண்ண முடியுமானா அவங்க அட்டன் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. நைன்டி நைன் பர்சன்ட் அலோவ் பண்ண மாட்டாங்க. ட்ரை பண்ணி பார்க்கறதுனா நீங்க பார்க்கலாம். ஓகேவா? ஸோ செகண்ட் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஜூன் இருபத்தி நாலுல தொடங்கி இருக்கு இன்னைக்கு. ஸோ.